வணக்கம். பணக்காரராவது எப்படி தொடரோடு வந்து ரெண்டாவது பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். நாங்க தடயவியல் கணக்காளர், அதாவது ஃபோரன்சிக் அக்கௌண்டன்ட் எஸ் ஜே ரகுநாதனோட குழுவினர் உங்களுக்காக இந்த ஆழமான அலசலை வழங்குறோம். இன்னைக்கு நம்ம டாபிக் வந்து பட்ஜெட் ரிவ்யூ, அதாவது வரவு செலவு திட்ட ஆய்வு. இது கேட்க கொஞ்சம் சாதாரணமா தெரியலாம், ஆனா பணக்காரராகிற பயணத்துல இது ஒரு முக்கியமான ஃபவுண்டேஷன் மாதிரி.
ஆமா.
எஸ் ஜே ரகுநாதன் அவரோட ஆராய்ச்சியை பேஸ் பண்ணி நாம இதை கொஞ்சம் வித்தியாசமா அணுக போறோம். ஒரு பாப்புலரான ஒரு கோட் இருக்குல்ல, சம்பாதிச்ச ஒரு பைசா சேமிச்ச ஒரு பைசாவுக்கு சமம்.
ம்
A penny earned is a penny savedன்னு சொல்லுவாங்க. கேட்க சிம்பிளா இருக்கு, ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்ன? நீங்க எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கிறத விட அதுல எவ்வளோ உங்ககிட்ட நிக்குதுங்கிறது தான் முக்கியம்னு சொல்றாங்க. ரகுநாதன் மாதிரி தடயவியல் கணக்காளர்கள் கூட ஏன் இதை இவ்வளோ வலியுறுத்துறாங்கன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. இப்ப பாத்தீங்கன்னா, ஒரு ஃபொரன்சிக் அக்கவுண்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல நிதி பிரச்சனைகள்ங்கிறது வந்து பெரிய பெரிய மோசடியால மட்டும் வர்றதில்ல. சின்ன சின்ன கவனக்குறைவு, நமக்கே தெரியாம தொடர்ந்து போற காசு, இதனால கூட வரலாம். உங்க பணத்து மேல உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் இல்லனா சீக்கிரமே அது உங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிரும்.
அப்படியா?
ஆமா, அதனால தான் இந்த நிதி ஒழுக்கம்ங்கிறது வந்து ஏதோ தியரி மட்டும் இல்ல, அது ஒரு பிராக்டிக்கல் தேவை. சோ இப்ப நம்ம இந்த டிஸ்கஷன்ல என்ன பார்க்க போறோம்னா, உங்க செலவு பண்ற முறைகளை ஒரு தடயவியல் பார்வையோட எப்படி அணுகிறதுன்னு தான். உங்க காசு எங்க போகுதுன்னு நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை எப்படி சரியா நிர்வகிக்கிறது, எங்க தேவையில்லாம காசு போகுது, அதாவது நிதி கசிவுகள் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும்.
நிதி கசிவுகள், ஃபைனான்சியல் லீக்கேஜஸ், அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வார்த்தை. சரி, அப்போ இது எப்படி பண்றது? முதல் ஸ்டெப் என்ன? ஆ, செலவுகளை ட்ராக் பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமா.
இது நிறைய பேர் சொல்ற அட்வைஸ் தான். ஆனா இது ஒரு தடயவியல் கண்ணோட்டத்தோட எப்படி பண்றது? கொஞ்ச நாளைக்கு நம்ம வரவு செலவை எழுதி வைக்கணும் இல்லையா?
கரெக்ட்.
இது ஆரம்பத்துல கொஞ்சம் வேலை வாங்கும் போல தெரியுதே. ஆனா ரகுநாதன் மாதிரி ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, பெரிய கம்பெனிகளோட கணக்கையெல்லாம் எப்படி ஆடிட் பண்றாங்களோ அதே மாதிரி நம்மளோட பர்சனல் ஃபினான்ஸையும் அப்பப்போ பார்க்கணும்னு சொல்றாங்க.
சரிதான்.
ஒரு சின்ன நோட் புக்லயோ இல்ல ஒரு ஆப்லயோ ஒரு சில நாளைக்கு, ஒரு வாரம் இல்ல ரெண்டு வாரம் வச்சுக்கோமே, நீங்க பண்ற ஒவ்வொரு செலவையும் அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் நோட் பண்ணுங்க. காலையில டீ குடிக்கிறது, மதியான சாப்பாடு, டிராவல் செலவு, சப்ஸ்கிரிப்ஷன்ஸ், ஆன்லைன்ல வாங்குறதுன்னு எல்லாமே.
ம் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதோட நோக்கம் உங்களை குற்ற உணர்ச்சிக்குள்ளாக்குறது இல்ல, அது இல்லவே இல்ல.
ஓஹோ.
மாறா ஒரு டிடெக்டிவ் மாதிரி வேலை செஞ்சு உண்மைகளை கண்டுபிடிக்கிறது. தடயவியல் கணக்குல பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன தப்புகள் கூட பெரிய பிரச்சனைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்.
ஆமா ஆமாம்.
அதே மாதிரி இந்த ட்ராக் பண்றது நீங்க கவனிக்காமையே செய்யற நிறைய செலவுகளை உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும்.
ஒரு நாளைக்கு வாங்குற அந்த ஒரு காஃபியோ இல்ல ஸ்நாக்ஸோ பெருசா தெரியாது. ஆனா ஒரு மாசத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு
யோசிச்சு பார்த்தா பயங்கரமா இருக்குமே.
கண்டிப்பா. இல்ல நீங்க யூஸ் பண்ணாத ஜிம் மெம்பர்ஷிப், ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன்ஸ், இதெல்லாம் தான் நம்ம சொன்ன நிதி கசிவுகள். உங்க பணம் எங்க காணாம போகுதுன்னு இது தெளிவா காட்டிடும்.
அப்போ இது வெறும் செலவு லிஸ்ட் போடுறது மட்டும் இல்ல, ஒரு மாதிரி பர்சனல் ஃபினான்ஷியல் ஆடிட் மாதிரி. சரி, இந்த கசிவுகளை கண்டுபிடிச்ச பிறகு அடுத்த ஸ்டெப் என்ன? தேவையில்லாத அற்பமான செலவுகளை குறைக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா.
ஆனா எதை அற்பம்னு சொல்றது? ஒருத்தருக்கு சின்னதா தெரியறது இன்னொருத்தருக்கு அவசியமா இருக்கலாம் இல்லையா? அது எப்படி?
அது அது ரொம்ப சரியான கேள்வி. அற்பமான செலவுங்கிற டெஃபினிஷன் ஆளுக்கேத்த மாதிரி மாறும். இதுல முக்கியம் என்னன்னா, உங்களுடைய பர்சனல் நிதி இலக்குகளுக்கு உதவாத, இல்ல உங்களுக்கு உண்மையிலேயே சந்தோஷத்தையோ தேவையோ பூர்த்தி செய்யாத செலவுகளை கண்டுபிடிக்கிறது.
ஓ.
இது உங்க வேல்யூ சம்பந்தப்பட்டது. உதாரணத்துக்கு, டெய்லி வெளியே சாப்பிடுறதுல உங்களுக்கு பெரிய சந்தோஷம் இல்ல. ஆனா அது ஒரு பழக்கமாயிடுச்சுன்னா அதை குறைக்க ட்ரை பண்ணலாம். ஆனா ஃப்ரெண்ட்ஸோட அப்பப்போ வெளியே போறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னா அதை கண்டினியூ பண்ணலாம். இது வந்து ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் மாதிரி.
அப்போ இது மத்தவங்களோட நம்மள கம்பேர் பண்றது இல்ல, நம்மளோட சொந்த ப்ரையாரிட்டிஸ் என்னன்னு புரிஞ்சுக்கிறது பத்தினது. சரி, இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் நிஜமாவே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நிச்சயமா, கண்டிப்பா ஏற்படுத்தும். தடயவியல் கணக்காளர்கள் சொல்ற மாதிரி சிறு துளி பெருவெள்ளம் தான். ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபாய் மிச்சம் பண்றது சின்னதா தெரியலாம்.
ஆமா.
ஆனா ஒரு மாசத்துக்கு அது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் ஆச்சு. அஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய். இது வட்டி இல்லாம.
அதேங்கப்பா.
இதையே நீங்க சரியா முதலீடு செஞ்சா அதோட வளர்ச்சி இன்னும் அதிகமா இருக்கும். இதுதான் அந்த தொடர்ச்சியான சின்ன சேமிப்போட பவர். இது உங்க ஃபினான்ஷியல் ஹெல்த்த கொஞ்சம் கொஞ்சமா ஆனா உறுதியா இம்ப்ரூவ் பண்ணும். இது வந்து எல்லா சந்தோஷத்தையும் விட்டுடணும்னு அர்த்தம் இல்ல. பணத்தை கொஞ்சம் புத்திசாலித்தனமா யூஸ் பண்றத பத்தினது.
இது இது ஒரு நல்ல பாயிண்ட். இப்போ நாங்கள் பேசிட்டு இருக்க இந்த விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா, இந்த டிஸ்கஷன் உங்க நிதி பார்வையில் ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொண்டு வரும்னு தோணுச்சுன்னா, ப்ளீஸ் இந்த பதிவுக்கு ஒரு லைக் போடுங்க. அதோட உங்க கருத்துக்களையும், நீங்க இந்த மாதிரி முறைகளை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைக்குதுங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எண்ணங்களை தெரிஞ்சுக்க நாங்கள் ரொம்ப ஆர்வமா இருக்கோம்.
ம்.
சரி, செலவை கண்காணிக்கிறது, குறைக்கிறத பத்தி பேசிட்டோம். ஆனா வருமானமே இல்லைன்னா எதை சேமிக்கிறது? அடுத்ததா ஒரு நிலையான வருமான ஓட்டம், அதாவது ஒரு ஸ்டெடி ஃப்ளோ ஆஃப் இன்கம் வேணும்னு சொல்றீங்க. அதோட முக்கியத்துவம் என்ன?
இது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தடயவியல் பார்வையில பார்த்தாலும் சரி, பொதுவா பார்த்தாலும் சரி, நிதி நிலைத்தன்மைக்கு ஒரு ஸ்டெடியான வருமானம் தான் பேஸ்.
சரி.
வருமானம் வந்துட்டு போயிட்டு இருந்தா, அதாவது ரெகுலரா இல்லைன்னா, பட்ஜெட் போடுறது, சேமிக்கிறது, பிளான் பண்றது எல்லாமே ரொம்ப கஷ்டம். அது தேவையில்லாத ஃபைனான்சியல் ஸ்ட்ரெஸ்ஸ கொடுக்கும். அதே சமயம் ஒரு நிலையான வருமானம் இருந்தா உங்க அத்தியாவசிய செலவுகளை ஈஸியா சமாளிக்கலாம். சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை கண்டிப்பா ஒதுக்க முடியும்.
ஆனா இப்ப இருக்கிற காலத்துல, குறிப்பா இந்த கிக் எக்கானமி எல்லாம் வளர்ந்து வர்ற சூழல்ல, நிறைய பேருக்கு ஸ்டெடியான இன்கம்ங்கிறது ஒரு சேலஞ்சா இருக்கே. அதுக்கு என்ன பண்ணலாம்?
உண்மைதான்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி நைன் டு ஃபைவ் வேலை இருக்கிறதில்ல இப்பெல்லாம். வருமானம் மாறிட்டே இருக்கிற சூழல்ல இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பிளான் பண்ணணும்.
ம் எப்படிங்க?
அதாவது வருமானம் அதிகமா வர்ற மாசங்கள்ல அதுல ஒரு பகுதிய அவசரகால நிதிக்கு இல்லனா அடுத்த சில மாசங்களோட செலவுகளுக்குன்னு எடுத்து வைக்கணும். ஒரு சராசரி மாதாந்திர வருமானத்தை கணக்கு பண்ணி அதுக்கேத்த மாதிரி பட்ஜெட் போட பழகிக்கணும். முடிஞ்சா ஒண்ணுக்கு மேல வருமான வழிகளை உருவாக்க முயற்சி பண்றதும் நல்லது. அது நிதி பாதுகாப்புக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நிலையான வருமானம்னா ஒரே வேலையில இருந்து தான் வரணும்னு இல்ல, அது கணிக்கக்கூடியதா ப்ரெடிக்டபிளா இருக்கணும். அதுதான் முக்கியம்.
இது ஒரு நல்ல பிராக்டிக்கல் அட்வைஸ். சரி, வருமானத்தையும் ஓரளவுக்கு உறுதி செஞ்ச பிறகு கவனிக்க வேண்டிய அடுத்த முக்கியமான விஷயம் என்ன இருக்கு?
இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆனா நிறைய பேர் தப்பு பண்ற ஒரு இடத்துக்கு வரோம். அது என்னன்னா, உங்க பட்ஜெட்டையும் உங்க நிதி நிலைமையையும் மத்தவங்களோட கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க.
ஓ, கம்பாரிசன்.
ஆமா, உங்க ஃப்ரெண்ட் வாங்குற புது கேட்ஜெட்டு, உங்க சொந்தக்காரங்க போற ஃபாரின் ட்ரிப்பு, சோஷியல் மீடியால நீங்க பாக்குற ஆடம்பர வாழ்க்கை, இதையெல்லாம் பார்த்து உங்க ஃபைனான்சியல் டெசிஷன்ஸை எடுக்காதீங்க.
இது ஏன் இவ்ளோ ஆபத்துன்னு சொல்றீங்க? ஒப்பிட்டு பார்க்கறது மனுஷ இயல்பு தானே?
இயல்புதான், ஆனா ஃபினான்ஸ் விஷயத்துல இது ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா நீங்க வெளியில தெரியிற தோற்றத்தை மட்டும்தான் பாக்குறீங்க.
சரி.
அந்த நபர் நிறைய சம்பாதிக்கலாம், ஆனா கழுத்து வரைக்கும் கடன்ல இருக்கலாம், இல்ல அவருக்கு உங்கள மாதிரி குடும்ப பொறுப்புகள் இல்லாம இருக்கலாம். ஒவ்வொருத்தரோட நிதி பின்னணி, கோல்ஸ், பொறுப்புகள் எல்லாமே தனித்துவமானது. ரகுநாதன் அவரோட அனுபவத்துல சொல்றது என்னன்னா, பல நிதி சிக்கல்களுக்கு இந்த ஒப்பீட்டு மனப்பான்மை ஒரு முக்கிய காரணம்.
அப்படியா?
ஆமா, இது தேவையில்லாத மன அழுத்தத்தை தர்றதோட மட்டும் இல்லாம உங்க சக்திக்கு மீறி செலவு பண்ண வைக்கும், கடன்ல சிக்க வைக்கும்.
அதாவது பக்கத்து வீட்டுக்காரர் வச்சிருக்கிற காரை பார்த்து நாமும் லோன் போட்டு கார் வாங்கினா அது நம்ம நிதி நிலைய பலவீனமாக்கிடும்னு சொல்றீங்க. நம்ம தேவைக்கும் வருமானத்துக்கும் ஏத்த மாதிரி வாழணும்.
கரெக்டா சொன்னீங்க. இது ஒரு முக்கியமான சுய கட்டுப்பாடு. நீங்க உங்க சொந்த ஃபினான்ஷியல் ஜேர்னில தான் கவனம் செலுத்தணும். உங்க வருமானம் என்ன, உங்க செலவு என்ன, உங்க கோல்ஸ் என்னன்னு தெளிவா முடிவு பண்ணி அதுக்கேத்த மாதிரி உங்க பட்ஜெட்டை அமைச்சுக்கணும். மத்தவங்க லைஃப் ஸ்டைல பார்த்து பொறாமப்படுறதோ அவங்கள மாதிரி வாழணும்னு முயற்சி பண்றதோ உங்க நிதி முன்னேற்றத்துக்கு தடையாதான் இருக்கும். உங்க தனிப்பட்ட முன்னேற்றத்தை நீங்க கொண்டாடுங்க, அது சின்னதா இருந்தாலும் சரி.
ஆக இப்ப நாம பேசின இந்த முழு டிஸ்கஷனோட சாராம்சத்துல தான் சில முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல ஒரு தடயவியல் கணக்காளர் மாதிரி உங்க செலவுகளை ட்ராக் பண்ணுங்க. எங்க நிதி கசிவுகள் இருக்குன்னு கண்டுபிடிங்க.
ம்
ரெண்டாவதா, உங்க வேல்யூஸ்க்கும் கோல்ஸ்க்கும் பொருந்தாத சின்ன சின்ன செலவுகளை குறைச்சு அந்த பணத்தை சேமிப்புக்கோ இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ திருப்புங்க.
ம்.
மூணாவதா, முடிஞ்ச வரைக்கும் ஒரு நிலையான அல்லது கணிக்கக்கூடிய வருமான ஓட்டத்தை உறுதி செஞ்சுக்கோங்க.
ஆமா.
நாலாவதா, ரொம்ப முக்கியமா, உங்க நிதி பயணத்தை மத்தவங்களோட ஒப்பிடாதீங்க.
கரெக்ட்.
மறுபடியும் அந்த முதல் பாயிண்ட்டை ஞாபகப்படுத்திக்கலாம். சம்பாதிச்ச ஒரு பைசா என்பது சேமிச்ச ஒரு பைசாவுக்கு சமம். நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கிறது முக்கியம்தான். ஆனா அதை விட முக்கியம் நீங்க எவ்வளவு சேமிச்சு அதை எப்படி வளர செய்றீங்கிறது தான்.
ஆமா, இந்த வரவு செலவு திட்ட ஆய்வுங்கிறது வெறும் நம்பர்ஸ பத்தின கணக்கு வழக்கு மட்டும் இல்ல. இது உங்க பணத்து மேல உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் வரத பத்தினது, ஒரு ஃபினான்ஷியல் அவேர்னஸ், டிசிப்ளின், அப்புறம் உங்க எதிர்காலத்துக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இதெல்லாம் தான் பணக்காரராவது எப்படிங்கிற நம்ம பெரிய குறிக்கோளை நோக்கி போறதுக்கு சரியான பாதையை காட்டுற கருவிகள். இது உங்க ஃபினான்ஷியல் லைஃப்க்கு ஒரு காம்பஸ் மாதிரி.
கடைசியா உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வி. இன்னைக்கு நீங்க பண்ற செலவுகள்ல எது ரொம்ப சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, நாளையில இருந்து உங்களால தவிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை அது டெய்லி வாங்குற ஒரு பாக்கெட் சிப்ஸா இருக்கலாம், இல்ல நீங்க அதிகமா யூஸ் பண்ணாத ஒரு ஆப்புக்கான மாசாந்திர சப்ஸ்கிரிப்ஷனா இருக்கலாம். அந்த ஒரு சின்ன மாற்றத்தை இன்னைக்கே செய்யறது மூலமா உங்க பெரிய நிதி பயணத்துக்கான முதலடியை எடுத்து வைங்க. அந்த முதலடி ரொம்ப முக்கியம்.
எஸ் ஜே ரகுநாதனோட குழுவான நாங்க வழங்கின இந்த கலந்துரையாடல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி. பணக்காரராவது எப்படி தொடரோட அடுத்த பகுதியில சேமிப்பு, முதலீடு பத்தின இன்னும் ஆழமான தகவல்களோட உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்க பட்ஜெட்டை ரிவ்யூ பண்ணி உங்க ஃபினான்ஷியல் ஜேர்னில முன்னேறுங்க. நன்றி.